வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. 51 சென்ட்டுங்க. 51 சென்ட் வந்து கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து சரியாக 3 கிலோமீட்டருங்க. சரியாக 3 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சொல்லும் விலை 1,20,000 ரூபா சென்ட் சொல்கிறாருங்க. நெகாசிபிள் ஆகுங்க. வருங்க, பூமி இதுதான். நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. கட் ரோடு ஃபேஸிங்கில் 50 சென்ட் இருக்குது. சென்டின் விலை 1.20 சொல்கிறாருங்க. கம்மி பண்ணி பண்ணலாமுங்க. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பூமி தான் பியூர் செம்மண் காடுங்க. சருவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட சருவு பூமியாக வந்துடும். அட்டகாசமாக இருக்குங்க, ஒரே ஸ்கொயராக. இதில் ஒரு போர் ஒன்று அவைலபிளுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குது. 50 சென்ட் ஒரு போரும் இருக்குதுங்க இதில். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டருங்க. 3 கிலோமீட்டரில் பூமி இருக்குங்க. காட்டுக்காரர் கையில் இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது உங்களுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி சீக்கிரம் போயிருங்க. யாராவது தேவைப்பட்டவங்க இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே வந்துக்கிற மாதிரி இருக்குங்க. ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க. கோயம்புத்தூர் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டருங்க. மிஸ் பண்ண வேண்டாமுங்க. சொல்லும் விலை 1.20. கரெக்டான ரேட்டு சொல்லிக்கிறாருங்க. பேசும்போது கொஞ்சம் கம்மியாகும், நெகாசிபிள் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு வேணுமோ கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்கொயரான பிட்டுங்க, நல்லா நீட்டாக. நீங்கள் சுற்றி வர ஒரு சைடு ஃபினிஷிங் இருக்குதுங்க. நீங்கள் 3 பக்கம் 2 பக்கம் போட்டிங்கன்னா போதும். ரோடு ஃபேஸோடு 3 பக்கம் ஃபினிஷிங் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நல்ல ஐட்டம் பாருங்கள். போர்வெல் இருக்குது. போர் காட்டுற பாருங்கள். இதான் பாருங்கள் போரும் இருக்குதுங்க. போரில் தண்ணி இருக்குதுங்க, மேலாலேயே இருக்குது. இந்த போர் இபி சர்வீஸ் எல்லாம் இழுக்கிறனா லைன் பக்கமாக இருக்குதுங்க, போட்டு இழுத்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. நன்றி.